ரஷ்யாவோட பிரசிடென்டாக இருக்கிற புடின் அவர்களும் அமெரிக்காவோட பிரசிடென்டும் அலாஸ்கா பகுதியில் வச்சு மீட்டிங்கில் இடம்பெற்று அந்த மீட்டிங்கானது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு. அது யாருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு என்பதை நீங்களே முடிவு பண்ணுங்க. என்னை பொறுத்தவரை இது ரஷ்யாவுக்கு தான் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக பார்க்கப்படுகின்றது. அப்படித்தான் செய்திகளும் அமெரிக்க ஊடகங்கள் அப்படியான செய்திகளை தான் வெளியிடுறாங்க. இப்படி இருக்கையில செலன்ஸ்கி அவர்கள் இதை பற்றி, அதாவது உக்ரைனோட நிலைப்பாடு என்ன என்பதை பற்றி சொல்லியிருக்கார். அந்த வகையில உக்ரைனோட ஒரு சொட்டு நிலத்தை கூட இழக்க மாட்டோம் என்ற முடிவைத்தான் மறுபடியும் செலன்ஸ்கி அவர்கள் சொல்லியிருக்கார். இப்படி இதை சொன்னது மட்டுமில்லாமல் இப்போது உக்ரைனோட இந்த பிரச்சனையை முடிக்கணும் என்றால் இரு நாடுகளோட தலைவர்கள் தான் மீட் பண்ணி பேசணும். பட் அது இன்னுமே நடக்கல. அண்ட் ரஷ்யா தரப்புல இருந்து ரியலான பீஸை கொண்டு வருவதற்கான ரியலான ஒரு நெகோசியேஷன் இன்னுமே அவர்கள் ஆரம்பிக்கல. எங்களுக்கு ரியலான நெகோசியேஷன் தான் வேணும்னு சொல்லியிருக்கார். இந்த டோன்பாஸ் பகுதியை 12 வருடங்களாக புடின் கேப்சர் பண்றதுக்கு ட்ரை பண்ணியிருக்கார். பட் இப்போ வரையுமே புடினால இந்த டோன்பாஸ் பகுதியை கேப்சர் பண்ண முடியலைன்னு சொல்லியிருக்கார். அண்ட் இந்த ரஷ்யா உக்ரைன் போரை முடிப்பதற்கான சீஸ்பயர் அக்ரிமெண்ட், போரை முடிப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபடும் போது உக்ரைனோட செக்யூரிட்டி கேரண்டியாக அதில் ஒரு பார்ட்டாக உக்ரைன் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைவோம் என்பதையும் செலன்ஸ்கி அவர்கள் சொல்லியிருக்கார். ஆகவே உக்ரைனுக்கான செக்யூரிட்டி கேரண்டி தரணும், உக்ரைன் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைவார்கள், உக்ரைனில் இருக்கிற எந்த ஒரு பகுதியிலும் ரஷ்யாவுக்கு விட்டுக் கொடுக்க மாட்டோம், ரியலான பீஸில் நேரடியாக புடின் அவர்களோட மீட் பண்ணி நாம் பேச்சுவார்த்தையில் ஈடுபடணும் என்று செலன்ஸ்கி அவர்கள் சொல்லியிருக்கார். ஆனால் இது அனைத்துமே நடக்குமா? இவர் இப்ப இந்த பாயிண்டை சொல்லியிருக்கார். பட் கொஞ்சம் கொஞ்சமாக செலன்ஸ்கி அவர்களுக்கான ஆதரவும் செலன்ஸ்கி அவர்கள் சொல்வதை கேட்கின்ற வீதமும் குறைய ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்ல முடியும். ஏனெண்டா ரஷ்யா உக்ரைன் போரை முடிக்கணும் என்ற முடிவுல ட்ரம்ப் அவர்கள் இருக்கிற மாதிரி தெரியுது. இப்படி இருக்கையில செலன்ஸ்கி அவர்கள் ஒரு சொட்டு நிலத்தை கூட இழக்க மாட்டேன்னு சொல்றார். ரஷ்யா தரப்புல இருந்து உக்ரைன்ல இருக்கின்ற நான்கு பகுதியிலும் ரஷ்யாவுக்கு தான் சொந்தம்னு சொல்கிறார்கள். ஆகவே இரண்டு தரப்புகளோட நிலைப்பாடும் வேறு வேறு இருக்கிறபடியால் கண்டிப்பாக செலன்ஸ்கி அவர்கள் தான் அனைத்து நிபந்தனையும் விட்டுக் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார். அதுதான் நடக்க போகுது. இப்படி இருக்கையில பிரான்ஸோட பிரசிடென்டாக இருக்கிற மெக்ரோன் அவர்கள் முதல்ல உக்ரைன்ல இருக்கின்ற ஒரு சொட்டு நிலத்தை கூட ரஷ்யாவுக்கு விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று சொன்னார். ஆனா இப்ப என்ன சொல்லியிருக்கார்? உக்ரைன்ல இருக்கின்ற டொன்பாஸ் பகுதியிலிருந்து உக்ரைனோட ராணுவ வீரர்கள் வெளியேறுவார்கள். பட் அதுக்கு பதிலாக உக்ரைனுக்கு செக்யூரிட்டி கேரண்டி கண்டிப்பா கொடுத்தே தீரணும் என்று சொல்லியிருக்கார். இப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சமாக உக்ரைனுக்கு உதவி செய்கின்ற நாடுகள் முதல்ல ஒரு பாயிண்டில் இருப்பார்கள். பட் அந்த பாயிண்டில் அவர்கள் இருக்கும்போது ரஷ்யா தரப்புல இருந்து தொடர்ந்து முன்னேறபடியால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாயிண்ட்ல இருந்து பின்வாங்க ஆரம்பிப்பார்கள். முதல்ல உக்ரைன்ல இருக்கிற எந்த ஒரு பகுதியிலும் ரஷ்யாவுக்கு விட்டு கொடுக்க மாட்டோம் என்று சொன்ன ஐரோப்பிய ஒன்றியத்துல மெம்பராகி இருக்கின்ற இந்த பிரான்ஸ் தரப்புல இருந்து இப்ப என்ன சொல்றாங்க? ஓகே, டோன்பாஸ் பகுதியிலிருந்து உக்ரைனோட ராணுவ வீரர்கள் வெளியே வருவார்கள். பட் அதுக்காண்டி உக்ரைனுக்கு செக்யூரிட்டி கேரண்டி கொடுக்கணும், கட்டாயம் செக்யூரிட்டி கேரண்டி கொடுக்கணும்னு சொல்றார். ஆகவே இப்போது உக்ரைனாக இருக்கட்டும், உக்ரைனோட நட்பு நாடுகளாக இருக்கின்ற ஐரோப்பிய நாடுகளாக இருக்கட்டும், அவர்கள் இந்த போர்ல சொல்ற இடத்துல இல்ல, அவர்கள் கேட்கிற இடத்துல தான் இருக்கிறார்கள். ரஷ்யா தான் சொல்ற இடத்துல, ஓர்டர் போடுற இடத்துல இருக்காங்க என்பதுதான் உண்மையாக இருக்கு. இதனாலதான் ஐரோப்பிய நாடுகள் தங்களுடைய நிலைப்பாட்டிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா பின்வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆகவே செலன்ஸ்கி அவர்கள் ஏதோ நினைக்கிறார், இந்த போர்ல தனக்கு தான் வெற்றி கிடைச்சிருக்கு, தான் தான் ஏதோ ரஷ்யாவோட பகுதியில கைப்பற்றி வச்சிருக்கிறோம், அதாவது உக்ரைன் தான் ரஷ்யாவோட பகுதியில கைப்பற்றி வச்சிருக்கிறோம் என்ற மாதிரியான ஒரு நினைப்புல செலன்ஸ்கி அவர்கள் இருக்கார் போல இருக்கு. இதனாலதான் உக்ரைன் சொல்வது ரஷ்யா கேட்கணும்னு சொல்கிறார்கள்.
உக்ரைன்ல இருக்கின்ற 4 பகுதிகளை கைப்பற்றி வச்சிருக்கிறது ரஷ்யா தான். ஆகவே ரஷ்யா சொல்வதைத்தான் உக்ரைன் கேட்கணுமே ஒழிய உக்ரைன் சொல்வதை ரஷ்யா கேட்க மாட்டார்கள். இப்படி இருக்கையில ரஷ்யா தரப்புலேருந்து தங்களுடைய முடிவுல ஸ்ட்ராங்காக இருக்கிறபடியால் உக்ரைன் கண்டிப்பாக தங்களுடைய நிலங்களை ரஷ்யாட்ட இழந்துதான் ஆகணும். அதுல இருந்து உக்ரைன் பின்வாங்கினாலும் ரஷ்யா விட போறதில்லை, தொடர்ந்து போர் செய்து தான் போறாங்க. இந்த சூழ்நிலையில இதை பற்றி பேசுறதுக்கு இந்த ரஷ்யா உக்ரைன் போரை முடிப்பதை பற்றியும் அமெரிக்கா தரப்புலேருந்து உக்ரைனுக்கான ஆதரவை தரணும், ரஷ்யாக்கான மேக்சிமம் ப்ரெஷரை கொடுக்கணும், ரஷ்யாவுக்கு ஆதரவான முடிவை அமெரிக்கா எடுத்து விடக்கூடாதுன்றதுக்காண்டியும் இப்போது உக்ரைனோட முன்னாள் பிரசிடென்டாக இருக்கிற செலன்ஸ்கி அவர்கள் அமெரிக்காவுக்கு விசிட் பண்ணி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை மீட் பண்ண போறார். சரி, அவர் மட்டும் தான் போறாரான்னு பார்த்தோம்னா இல்ல, மொத்த ஐரோப்பியனுமே இப்போது உக்ரைனுக்காண்டி அமெரிக்காவுக்கு போகிறார்கள் போல இருக்கு. ஐரோப்பியத்தை சேர்ந்த முக்கியமான நாடுகள், முக்கியமாக பின்லாந்தினுடைய பிரசிடென்ட், யூகேவினுடைய பிரைம் மினிஸ்டர், பிரான்ஸோட பிரசிடென்டாக இருக்கிற மெக்ரோன் அவர்கள், இத்தாலியோட பிரைம் மினிஸ்டராக இருக்கின்ற ஜோர்ஜியா மெலோனி அவர்கள், ஐரோப்பியத்தினுடைய தலைவராக இருக்கின்ற வாண்டலியான் அவர்கள், அது மட்டும் இல்லாமல் நாட்டோட செக்ரட்டரியாக இருக்கிற மார்க் ரூட் அவர்கள், போலாந்து, எஸ்தோனியா, லாத்வியா, லித்துவேனியாவுடைய முக்கியமான பிரதிநிதிகள் உட்பட அனைத்து பேருமே இப்போது அமெரிக்காவுக்கு போறாங்க. செலன்ஸ்கியும் போறார். அவரை தொடர்ந்து இப்போது ஐரோப்பிய மெம்பராக இருக்கிற முக்கியமான நாடுகளோட தலைவர்களும் பிரதிநிதிகளும் அமெரிக்காவுக்கு போறாங்க. ஆகவே இப்போ அமெரிக்காவில் வச்சு மிகப்பெரிய மீட்டிங்கானது நடக்க போகுது. ஐரோப்பியனும் உக்ரைனும் போறார்கள் என்றாலே உக்ரைனுக்கான சப்போர்ட்டை தரணும். இந்த போரை முடிப்பதாக இருந்தாலும் உக்ரைனுக்கு ஆதரவாக இந்த போரை முடிக்கணும் என்று சொல்லக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கு. இதை விட்டு வேறு என்னத்தை சொல்ல போறாங்க? இதைத்தான் சொல்ல போறாங்க. பட் ட்ரம்ப் அவர்கள் இதை கேட்பாரா என்ற கேள்விதான் பல மத்தியில் எழும்பியிருக்கு. ஆகவே மொத்த ஐரோப்பிய உக்ரைனும் இப்போது அமெரிக்காவுக்கு போறாங்க. அமெரிக்காவில் வச்சு பேச்சுவார்த்தை நடக்கும். அந்த பேச்சுவார்த்தை நடந்த பிறகு கண்டிப்பாக ட்ரம்ப் அவர்கள் ரஷ்யாவுக்கு மிரட்டலை கொடுக்கிற மாதிரி தான் கருத்துக்களை சொல்வார். ஏனென்றால் ட்ரம்ப் அவர்கள் ஒரு நாட்டினுடைய தலைவரை மீட் பண்ணும்போது, உதாரணத்துக்கு சொல்லணும் என்றால் புடின் அவர்களை மீட் பண்ணும்போது ரஷ்யாவுக்கு ஆதரவான கருத்துக்களை சொல்வார். அதுவே ஐரோப்பிய மெம்பராக இருக்கிற நாடுகளோட தலைவர்களை மீட் பண்ணும்போது அவர்களோட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட பிறகு ஐரோப்பியத்துக்கு ஆதரவான, உக்ரைனுக்கு ஆதரவான கருத்துக்களை சொல்வார். ஆகவே இப்போது ஐரோப்பிய மற்றும் உக்ரைனோட தலைவர்கள் அங்க போறபடியால் அவர்களோட மீட்டிங்கில் ஈடுபட்ட பிறகு ட்ரம்ப் அவர்கள் ரஷ்யாவுக்கு மிரட்டலை கொடுக்கிற மாதிரி கருத்துக்களை சொல்வார். பட் இறுதியான முடிவு எப்படி இருக்கும்? ரஷ்யா சொல்வதைத்தான் இவர்கள் கேட்டாகணும். ட்ரம்ப் அவர்களோட மனநிலையை மாற்றணும் என்றதுக்கான தான் இந்த நாடுகளோட தலைவர்கள் போறார்கள். பட் இதுல இவர்களுக்கு வெற்றி கிடைக்குமா? கண்டிப்பாக வெற்றி கிடைக்காது. இவர்கள் ஏமாற்றத்தோடு தான் திரும்ப போறாங்க என்பதுதான் உண்மையாக இருக்கு. இனியும் இந்த போரை தொடர்ந்து நடத்தினால் அது உக்ரைனுக்கு மட்டுமில்லை, அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். இப்படி இருக்கையில் அமெரிக்காவோட ஒயிட் ஹவுஸ் தரப்புல இருந்து செலன்ஸ்கி அவர்கள், உக்ரைனோட முன்னாள் பிரசிடண்டாக இருக்கிற செலன்ஸ்கி அவர்கள் நார்மல் யூனிஃபார்மோட தான் வரணும். இதனை அவர்கள் ஓர்டராக போட்டிருக்கிறார்கள். அப்படி இல்லாட்டி மீட்டிங்கானது இடம்பெறாது, எந்த ஒரு மீட்டிங்குமே ட்ரம்ப் அவர்களோடு இடம்பெறாது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏற்கனவே செலன்ஸ்கி அவர்கள் அமெரிக்காவுக்கு விசிட் பண்ணி ட்ரம்ப் அவர்களை மீட் பண்ணிய போது என்ன நடந்தது என்பது அனைவருக்குமே தெரியும். செலன்ஸ்கி அவர்களை கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்தி இருந்தார்கள். அதுல முக்கியமாக ஏன் செலன்ஸ்கி அவர்கள் இப்படியான உடைகளை போட்டிருக்கார்? ஒரு சாதாரணமான மீட்டிங்ல ஒரு நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு வல்லரசு நாட்டினுடைய தலைவரை மீட் பண்ண வரும்போது நல்ல உடுப்பைத்தானே போட்டு கொண்டு வரணும். இதென்ன ஜீன்ஸ் அண்ட் டிஷர்ட்டுமா வந்திருக்காரு என்று சொல்லி அதை வச்சே செலன்ஸ்கி அவர்களை கலாய்ச்சிருந்தார்கள். உண்மையை சொல்லணும் என்றால் அமெரிக்காவோட ஒயிட் ஹவுஸில் வச்சு செலன்ஸ்கி அவர்களை வச்சு செஞ்சிருந்தாங்கன்னு சொல்ல முடியும். அப்போதே அந்த செய்திகளை நாங்கள் தெளிவாக பார்த்திருக்கோம். ஆகவே இப்போது மறுபடியும் செலன்ஸ்கி அவர்கள் அமெரிக்காவுக்கு விசிட் பண்ணி ட்ரம்ப் அவர்களை மீட் பண்ண போறார். இப்ப போகும்போது அமெரிக்கா தரப்புல இந்த ஆர்டர் போட்டிருக்காங்க, நீங்கள் சாதாரணமான யூனிஃபார்ம்ல தான் பெறணும், அதை விட்டுட்டு இப்ப இருக்கின்ற ஜீன்ஸும் டிஷர்ட்டும் போட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா எந்த ஒரு மீட்டிங்குமே இடம்பெறாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆகவே செலன்ஸ்கி அவர்கள் இப்ப தன்னுடைய உடையை மாற்றி தான் ஆகணும். அதுவும் அந்த ராணுவ யூனிஃபார்ம் மாதிரியே ஒன்றை போட்டிருப்பார், அதெல்லாத்தையும் மாத்திட்டு கோட் சூட் போட்டுக்கொண்டு ஒரு தலைவரை, ஒரு நாட்டின் வல்லரசு நாட்டினுடைய தலைவரை மீட் பண்ணுவதற்கு எப்படி ஒரு மரியாதையோட போகணுமோ அப்படிதான் போகக்கூடிய வாய்ப்பு இப்ப இருக்கு. ஆகவே செலன்ஸ்கி அவர்களோட அனைத்து நிபந்தனைகளையும் இப்போது அமெரிக்கா மாற்றிக்கொண்டே இருக்காங்க. செலன்ஸ்கி அவர்கள் எடுக்கின்ற அனைத்து முடிவுகளையும் அமெரிக்கா மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆகவே உக்ரைன்ல இருந்து எந்த ஒரு பகுதியிலும் ரஷ்யாவுக்கு விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று சொல்கின்ற செலன்ஸ்கி அவர்களோட இந்த முடிவையும் ட்ரம்ப் அவர்கள் மாற்ற வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. என்ன நடக்க போகுது என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்படி நாங்கள் ஈரான் பக்கம் போனோம் என்றால் ஈரானோட மேஜர் ஜெனரல் ரஹீம் சபாவி அவர்கள் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான மறுபடியுமான போரானது ஆரம்பிக்கத்தான் போது, அது கூடி சீக்கிரமே எப்போ வேணாலும் ஆரம்பிக்கலாம். அப்படி போர் ஆரம்பிச்சால் நாங்கள் ஒபென்சிவ் ஸ்ட்ராட்டஜியை தான் ப்ளே பண்ணணும். பெஸ்ட் டிஃபென்சிவ் என்றால் அது ஒபென்சிவாகத்தான் இருக்கும் என்று அவரும் சொல்லியிருக்கார். ஆகவே முதல் இஸ்ரேல் ஈரான் போரானது நடந்தபோது ஈரான் தரப்புல இருந்து டிஃபென்சிவ் பொசிஷன்ல இருந்து தான் மிசைல்களை பயன்படுத்தி தாக்குதலை நடத்தினார்கள். பட் மறுபடியும் இஸ்ரேல் ஈரான் போரானது ஆரம்பிக்கும் போது ஒபென்சிவ் ஸ்ட்ராட்டஜியை ஈரான் பிளே பண்ணும்போது இஸ்ரேல் ஈரான் போர் 12 நாட்கள் நடந்த இஸ்ரேல் ஈரான் போரில் இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட இழப்பை விட இந்த ஒபென்சிவ் ஸ்ட்ராட்டஜியை ஈரான் ஃபாலோ பண்ணினார்கள் என்றால் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்படும் என்பதுதான் உண்மையாக இருக்கு. பட் இப்ப வருகின்ற செய்தியில வச்சு பார்க்கும்போது மிடில் ஈஸ்ட்ல பதட்டம் ரொம்ப மோசமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. மறுபடியும் ஒரு போரானது இஸ்ரேல் ஈரான் போரானது ஆரம்பிக்கத்தான் போகுது. பட் இந்த தடவை யாருக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனா இந்த தடவை நேரடியாக இஸ்ரேல் ஈரானுக்கு எதிரான போருக்கு போவார்களா அல்லது ஈரானை சுற்றி இருக்கிற நாடுகளை பயன்படுத்தி ஈரானுக்கு எதிரான போரை ஆரம்பித்த பிறகு ஈரானுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்வார்களா என்ற ஒரு கேள்வியும் பெருமத்தில் எழும்பியிருக்கு. ஏன்னா இப்ப நடக்கின்ற நிகழ்வுகளை வச்சு பார்க்கும்போது அசர்பைஜான் தரப்பிலிருந்து ஈரானுக்கு எதிரான போரை ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சிரியாவில் இருக்கின்ற அல்ஜுலானி அரசாங்கம் இஸ்ரேலோட பேச்சை கேட்டு துருக்கியோட பேச்சை கேட்டு ஈராக் வழியாக ஈரானை அட்டாக் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. முதல்ல ஈராக்கை அடிச்சுட்டு ஈராக் வழியாக ஈரானை அட்டாக் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்படி அட்டாக் நடந்து ஈரான் பல்முனை போர்களை எதிர்கொள்ளும் போது இஸ்ரேல் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தனியாக இஸ்ரேல் ஈரான் போர் நடக்கும்போது தான் இஸ்ரேலுக்கு தோல்வி ஏற்படும். இதுவே ஈரான் பலமுனை போர்களில் இருக்கும்போது ஈரானை அடித்தால் ஈரான் தானே தோற்பார்கள் என்பதுதான் இஸ்ரேலோட நினைப்பாக இருக்கலாம். ஆகவே இஸ்ரேல் என்ன செய்ய போறாங்க? பட் மறுபடியும் இஸ்ரேல் ஈரான் போர் ஆரம்பிச்சால் கண்டிப்பாக ஈரான் இஸ்ரேலை சும்மா விட மாட்டாங்க. கிடைச்ச வாய்ப்பை சரியாக பயன்படுத்துவார்கள். கண்டிப்பாக மறுபடியும் போர் ஆரம்பிக்கும் போது ஈரானோட அடி ரொம்ப மோசமாக இருக்கும் என்ற செய்திதான் தொடர்ந்து வெளியே வருது. ஆகவே இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க வந்த செய்திகள் இவ்வளவுதான். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்றேன்.